ஆட்சி செய்யும் ஸ்டாலினே, ஆட்சி செய்யும் ஸ்டாலினே, பதவி விலகு, பதவி விலகு, ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். வீடு இழந்த மக்களுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய். மழை புயல் காலத்திலே, மழை புயல் காலத்திலே மக்கள் நிற்கின்ற வீதியிலே, மக்கள் நிற்கின்ற வீதியிலே வாக்களித்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு துரோகம் இழைத்த காந்தியே, துரோகம் இழைத்த அமைச்சர் காந்தியே, துரோகம் இழைத்த அரசு, ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தாமதமின்றி வீடுகளை ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய். ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி வாசி ஏறி போச்சு. உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி, உயர்த்தி ஆட்சி, பால் விலை உயர்த்தி ஆட்சி, மின் கட்டணம் உயர்த்தி ஆட்சி, அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் எல்லாம் உயர்த்தி ஆட்சி. செத்து மிதக்குது, செத்து மிதக்குது, கால்நடைகள் எல்லாம் செத்து மிதக்குது, முழுகி கிடக்குது, முழுகி கிடக்குது. தூத்துக்குடி மக்களை இப்போ வீடுகள் எல்லாம் கழுவி நீர், வீதிகள் எல்லாம் மறக்கிறது. இதுதான் விடிய ஆட்சியின் விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு. திமுக ஆட்சியை தூக்கி எறி, திமுக ஆட்சியை தூக்கி எறிவோம், திமுக ஆட்சியை தூக்கி எறிவோம். எங்க ஊழல், எங்க ஊழல், எங்க ஊழல், எங்க ஊழல், தமிழகம் முழுக்க ஊழல். ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. இவை வாசி ஏறி போச்சு. மிக்கி வச்ச அண்ணாச்சி, மிக்கி வச்ச அண்ணாச்சி. காற்றில் பறக்குது பொங்கல் தொகுப்பு, காற்றில் பறக்குது பொங்கல் தொகுப்பு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். மக்கள் விரோத திமுக அரசு, மக்கள் விரோத திமுக அரசு, வாக்குறுதியை நிறைவேற்று. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய். சிறைக்குள் இருக்கும் அமைச்சருக்கு, சிறைக்குள் இருக்கும் அமைச்சருக்கு அமைச்சர் பணத்தில் சம்பளம் வழங்கும் மானம் கெட்ட திமுக அரசு, மானம் கெட்ட திமுக அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஏழை மக்கள் வீடுகளை, ஏழை மக்கள் வீடுகளை தரை மட்டமாக்கிய திமுக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மக்களுக்குள் எழுப்பிய, மக்களுக்காக குரல் எழுப்பிய கழக கவுன்சிலை சஸ்பெண்ட் செய்த, கழக கவுன்சிலை சஸ்பெண்ட் செய்த ஆர் காலை நகரம் என்ற தலைவர் தலைவரை கண்டிக்கின்றோம், தலைவரை கண்டிக்கின்றோம். உடந்தையாக இருக்கின்ற, உடந்தையாக இருக்கின்ற ஆணையரை கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. விடியா திமுக அரசு, திமுக அரசு, மக்கள் விரோத திமுக அரசு, மக்கள் விரோத திமுக அரசு.
அந்த நேரத்தில் இந்த மக்கள் செய்வதறியாமல் திகைத்து நின்ற பொழுது, யாரும் ஆதரவு கரம் நீட்டாத பொழுது, அந்த மக்கள் பலமுறை அமைச்சரின் வீட்டுக்கு சென்ற பொழுது melvisharam திமுக நிர்வாகிகள் முன்பு இந்த மக்களை இவர்களை ஏன் அடிக்கடி இங்கு அழைத்து வருகிறீர்கள் என்று முகத்தில் அடித்த போது அனுப்பிய காந்தி. ஆனால் எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சுகுமார் அவர்கள் இந்த பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக எடுத்து நம்முடைய அண்ணன் முன்னாள் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் வீரமணி அவர்களிடம் சொல்லி ஐயா எடப்பாடி இந்த பிரச்சனை கொண்டு சென்ற பிறகு melvisharam சாதிக் பாஷா நகர் என்ற பிரச்சனை மொத்த இந்தியாவின் பிரச்சனையாக, சாதிக் பாஷா நகர், எம்ஜிஆர் நகர், கலைஞர் நகருடைய பிரச்சனை வந்து மொத்த இந்தியா, ஏன் உலகமே திரும்பி பார்த்தது. ஒரு எதிர்கட்சி தலைவர் நான் நாட்டு முதலமைச்சர் என்று சொல்லுகிறார் என்றால் அதை இந்த உலகமே உற்று நோக்கியது. அதற்கு பிறகுதான் இவர்களுக்கு சூடு சொரணை வந்துள்ளது.
இப்பொழுது அண்ணன் அவர்கள் கூறியதை போல, அமைச்சர் அவர்கள் உறுதியளித்தது போல நமக்கெல்லாம் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் வீடு கிடைக்கும். அதுவும் அண்ணன் ஒரு மாற்று வீடு சொல்லிவிட்டார். ஒன்றரை ஏக்கர் எழுதி ஏக்கரால இருந்து நீங்க அடுக்குமாடி கட்டி குடியிருக்கணும்னு சொல்லிட்டு இதுல வந்து காந்திக்கு வந்து இதை தப்பிக்க முடியாது. எனவே எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இங்கு பெருந்திரளாக வந்திருந்த பொதுமக்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மாவட்ட கழக கழகத்துடைய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய கழக, நகர கழக, கிளை கழக சார்பு அணிகளின் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், பெரியவர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் melvisharam நகர கழகத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த melvisharam நகராட்சிக்கு உட்பட்ட இந்த சாதிக் பாஷா நகர், எம்ஜிஆர் நகர் மற்றும் கருணாநிதி நகர் மக்களின் வாழ்க்கை பிரச்சனை வாழ்க்கைக்காக இங்கு பெருந்திரளாக கூடிய அத்தனை பொதுமக்களுடைய பொற்பாதங்களையும் தொட்டு எங்கள் melvisharam ஒன்றுபட்ட நகரத்தின் சார்பாக நன்றியை காணிக்கையாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.
பூமி உள்ளவரை எங்கெல்லாம் புகழே நிலைத்திருக்கும்.